என்னாச்சு அசோக்?
எக்ஸ்போஸ் பண்ணும்போது எல்லாத்தையும் வெளிப்படையாக காட்டணும். ம்,
ஓ, நான் நினைச்சேன் ஷூட்டிங் முடிஞ்சிருச்சுன்னு.
இப்படி இருந்தால் எப்படி வேலை நடக்கும்?
அப்போ எப்படி இருந்த வேலை நடக்கும்?
பி சீரியஸ் அன்னை. நாளைக்கு கிளைண்ட்ஸ் ஃபோட்டோஸ் வேணும்னு கேட்டிருக்காங்க. Let's behave like professionals, right?
Really?
It's impossible. Hey,
Then let's make it possible, honey. Rules of photography. முதல்ல நம்ம ஃபீலிங்ஸை கண்ட்ரோல் பண்ணணும். ரெண்டாவது, நம்ம ஃபோக்கஸ் வேலையில் மட்டும்தான் இருக்கணும். இன் your case focus என் மேலே மட்டும்தான்.
நிஜமாவா?
உன் விரல் கேமரா பட்டன் மேலே படும்போது ஒரே சத்தம்தான் உனக்கு கேட்குமா? Click click click. மூணாவது ரொம்ப இம்பார்ட்டண்ட்டான ரூல், உன்னோட கேர்ள் ஃப்ரெண்டோட ஃபீலிங்ஸ்க்கு நீ முக்கியத்துவம் கொடுக்க வேணாமா? முதல்ல உன் கடமை, அதுக்கப்புறம் தான் என்னோட ஃபீலிங்ஸ் உனக்கு கிடைக்கும். எல்லா ரூல்ஸையும் நாம பிரேக் பண்ணலாம்.
நீ அசோக், நீ என்னோட பெஸ்ட் ஃப்ரெண்ட்ரா.
பெஸ்ட் ஃப்ரெண்டா? க்ளோஸ் ஃப்ரெண்ட்ஸ் பேசிக்கிறதுக்கு இவ்வளவு வருஷமா? லுக் அட் சோனியா அண்ணி, நாங்க ரெண்டு பேரும் ஒரு நிமிஷம் பேசலனாலும் ஒரு யுகம் மாதிரி இருக்கும் இல்லையா சோனியா?
ரைட்.
விடுறா அசோக், இன்னைக்கு எங்களோட என்கேஜ்மெண்ட்ரா, மன்னிச்சிடுறா ப்ளீஸ்.
Cheers. Celebrate பண்ணிக்கோ. ஆனா ஒரு விஷயம், இவன் நட்பு ரொம்ப நாள் நீடிக்காது.
Why?
ஏன்னா ஏன்னா இவன் கல்யாணம் பண்ண போறான்.
ஏன்னா wife means war is invited forever.
ஏய்,
ஆனா அசோக் அப்படி நினைக்கிறது இல்ல. அப்படிதானே அசோக்? ம் அசோக், say something
அவன் என்ன சொல்லுவான்? நெக்ஸ்ட் மாட்ட போறது அவன் தானே.
please.
சரி, அடுத்து நான் தானா?
டேய், நீ எல்லாம் கல்யாணம் பண்ணி என்னடா பண்ண போற? நீ தான் வேலைக்கே ஆக மாட்டியே.
ஆமா, உன்ன மாதிரி.
ஏய், இதெல்லாம் பேச்சுலர்ஸ்குள்ள பேசிக்கிறது.
இத பத்தி நாம தான் பேசணும், புரியுதா?
ஹேய், நாங்கெல்லாம் அப்படிதான். என்னடா அசோக்?
நீ செஞ்ச பாவத்துக்கு என்ன கூட்டு சேர்க்காதடா.
ஆட விடுங்கடா, பாவம் புண்ணியன்ட்டு ஜாலியான நேரத்துல next party. Let's enjoy this party.
அந்தங்க கொண்ட காரி, அச்சுவல பேச்சுக்காரி, ஆயிரம் கணக்காரி.
Drinks அதிகமாயிடுச்சா?
ரொம்ப வருஷம் கழிச்சு என் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாத்தையும் மீட் பண்ணல சோனியா, அதான் கொஞ்சம் ஜாஸ்தி ஆயிடுச்சு. சாரி.
Yeah, I'm not complaining.
Okay, வேற என்ன சொல்ல வர பேபி? அழகா இருக்க,
ம்
உன்கிட்ட எல்லாமே அழகா இருக்க.
அப்படியா? சொல்றது நீயா இல்ல உன் போதையா?
ரெண்டு பேரும் தான்.
ஏய் அசோக்,
சோனியா, உனக்கு ஒன்றும் இல்லையே? ஆ ah
Ashok, she is not moving. Ashok, அவளுக்கு என்னாச்சுன்னு தெரியல. எந்த அசைவும் இல்லாம இருக்கா. அசோக்,
எங்க போற?
அசோக், நான் போய் அவளை பார்த்துட்டு வரேன்.
வேண்டாம் சோனியா, சீக்கிரம் வண்டி எடு.
என்ன
வண்டி எடுன்னு சொல்றான்ல, வண்டி எடு.
அவளுக்கு என்ன ஆச்சுன்னு தெரியலையே.
யாரோ வர மாதிரி இருக்கு, சீக்கிரமா வண்டி எடு.
ஓகே.
சீக்கிரம் வண்டி எடு சோனியா.
லுக்கியா லுக்கியா லுக்கியா, எழுந்திருச்சு நில்லுங்க. அந்த கப்பை கொஞ்சம் கீழே இருக்குங்க. Yeah, that's nice, very good. Smile, cheers everybody, cheers. Yup, yeah. எல்லாரும் கேமராவை பாருங்க. Smile. Okay, good, very good. Yeah, thank you so much. Sir, good morning sir.
Good morning. You are
I'm Ashok sir, two thousand nine batch
Ashok. Ah, yes yes, Ashok.
sir.
இப்போ புரியுது.
Thank you sir.
Carry on.
Sir. Hey guys, ஒவ்வொருத்தரா வாங்க. இப்படி கும்பலா வந்தா எப்படி?
Ah Ashok,
sir,
என்னாச்சு?
எது? ஓ, அது நேற்று கதவுல இடிச்சுக்கிட்டேன் சார், அதான் லேசாக அடிபட்டுடுச்சு.
Take care.
Yes sir. Yeah boys, come on. நீங்கள் அந்த பக்கம் போங்க, நீங்கள் இங்கே வாங்க. Yeah, ready.
Very nice photograph sir. Sir, இந்த ஃபோட்டோலாம் சரியில்லை.
ம்,
Sorry sir.
நீ ஒன்று பண்ண, இந்த கேமராவை சர்வீஸ் கொடுத்துருவா. இதில் ஏதோ ப்ராப்ளம் இருக்கு.
சார், இப்போதானே லேட்டஸ்ட்டாக இதை வாங்கினது.
ஆ,
சாரி சார், எலக்ட்ரானிக் சிஸ்டம் இல்லையா, ரிப்பேராக தான் செய்யும். வரேன் சார்.
இப்படியா பயமுறுத்துறது? சோனியா, Photo ஷூட்டுக்கு போகலையா?
நான் கேன்சல் பண்ணிட்டேன்.
ஏதாவது பிரச்சனையா? ம், இதுக்கு தான் அப்செட்டாக இருக்கியா?
நீ மட்டும் எப்படி இவ்வளவு தைரியமா இருக்க?
அப்போ நான் அப்செட்டா இல்லையா? It was an accident, damn it. அதுக்கு நாம என்ன பண்ண முடியும்?
ஒரு தடவையாவது போய் பார்த்துருக்கலாமே. அசோக், அசோக் அந்த பொண்ணு செத்து போயிருக்கும்னு நினைக்கிறேன். நான் அங்கே சொன்ன நீ கேட்கல.
எனக்கு தெரியும் சோனியா, ஆனா
இல்ல அசோக், உன்ன மாதிரி என்னால ஈஸியா எடுத்துக்க முடியல. It's killing me.
Sonia, Sonia நான் சொல்றதை கேளு. Sonia, listen to me. Sonia, Sonia இப்ப எங்க போற?